எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 25வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 24வது பாசுரத்தில் பகவானின் வீர செயல்களை போற்றி பாடிய ஆண்டாள் இந்த 25வது பாசுரத்தில் துன்பங்களை தீர்த்து மகிழ்ச்சியாக இருக்க பகவானை வேண்டுகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் பகவான் விஷ்ணு கிருஷ்ணராக அவதாரம் எடுத்து தன் மாமாவான கம்சனை அழிக்க முயன்றார். அதனால் தேவகி வயிற்றில் நடு இரவில், அதாவது ஒரு ஒப்பற்ற இரவில் சங்கு சக்கர கதாரியாக பிறந்தார். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர பிறந்த உடனேயே அதே இரவில் கிருஷ்ணரின் தந்தையான வசுதேவர் குழந்தையை எடுத்து சென்று நந்தகோபன் யசோதா வீட்டில் விட்டார். ஓரிரவில் அங்கேயே ஒளித்து வளர்ந்தார். இது பகவான் ஒளித்து வளர தேவையில்லை. கம்சனை தக்க சமயத்தில் கொல்வதற்காக ஆயர்பாடியில் ஒளிவு மறைவாக வளர்ந்தார் என்று கொள்ளலாம். தரிக்கிலனாகிதான் தீங்கு நினைந்த. தரிக்கிலனாகிதான் என்றால் பொறுக்க முடியாத. கிருஷ்ணர் வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் தீங்கு நினைந்த. சிறு குழந்தையாக இருந்தபோதே கம்சன் உன்னை கொல்ல வேண்டும் என்று கெட்டது நினைத்தான். கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில். கருத்தை பிழைப்பித்து என்றால் கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை, அதாவது கருத்தை பிழைப்பித்து, பிழைப்பித்து என்றால் அது தப்பாக ஆகும்படி செய்து. கஞ்சன் வயிற்றில், கஞ்சன் என்றால் கம்சன் என்ற அர்த்தம். கம்சனின் வயிற்றில் என்ன ஆனது? அதை அடுத்த வரியில் பார்ப்போம். நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை. நெருப்பென நின்ற நெடுமாலே என்றால் கம்சன் வயிற்றில் பயம் என்னும் நெருப்பை உண்டாக்கிய உயர்ந்து நின்ற பெருமாளே. எப்போது கிருஷ்ணர் கொல்ல வருவான் வருவான் என்ற பயத்திலேயே வாழ்ந்து வந்தான் கம்சன். உன்னை என்பது அடுத்த வரியோடு இணைகிறது. அரிதித்து வந்தோம் பறைதருதியாகில். அரிதித்து வந்தோம் என்றால் உன் அனுகிரகத்தை வேண்டி யாசித்து வந்திருக்கிறோம். பறைதருதியாகில் எங்களுக்கு மோட்சத்தை தருவாயானால். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. திருத்தக்க என்றால் அழிவில்லாத, அழிவில்லாத செல்வமான சேவகம். சேவகம் என்பது கைங்கரியத்தை சொல்கிறாள். உனக்கு சேவை செய்வதையே, கைங்கரியம் செய்வதையே எங்களுக்கு அழியாத செல்வமாக கருதுகிறோம். அதனால் நாங்கள் எல்லோரும் உன்னை பற்றி பாடி வந்திருக்கிறோம். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். எங்களுடைய வருத்தத்தை தீர்த்து வைத்து வைகுண்ட பதவியை தந்து எங்களை மகிழ்விக்க வேண்டும் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருகிலனாகிதான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.